உலகநாயகனின் காதலி உயிரை பறித்த கேன்சர். 1953ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி பிறந்தார் ஸ்ரீவித்யா. பாலச்சந்தர் இயக்கிய 100க்கு 100 படம்தான் ஸ்ரீவித்யாவின் முதல் ஹிட் படமாகும். இதில் பேராசிரியரை காதலிக்கும் கல்லூரி மாணவியாக நடித்திருந்தார் ஸ்ரீவித்யா. பாலச்சந்தர் இயக்கிய வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன், அபூர்வ ராகங்கள் போன்ற ஹிட் படங்களில் நடித்து நட்சத்திர நாயகியாக உருவெடுத்தார் ஸ்ரீவித்யா. தற்போது சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினிகாந்துக்கும் முதன் முதலில் ஜோடியாக நடித்ததும் ஸ்ரீவித்யா தான். அபூர்வ ராகங்கள் படத்தில் இருவரும் ஜோடியாக நடித்தனர். இப்படத்தில் நடித்த போதுதான் கமல்ஹாசன் மீது காதல் வயப்பட்டுள்ளார் ஸ்ரீவித்யா. ஆனால் ஸ்ரீவித்யாவின் காதலுக்கு அவரது தாய் சம்மதிக்காததால் கமலை பிரேக்கப் செய்து பிரிந்துவிட்டார். பின்னர் ஒருவரை திருமணம் செய்து ஒரு சில ஆண்டுகளிலேயே விவாகரத்து பெற்ற ஸ்ரீவித்யா கமல் மீது இருந்த காதலை கடைசி வரை கைவிடவில்லை. கடந்த 2003ஆம் ஆண்டு அவருக்கு கேன்சர் பாதிப்பு கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் 3 ஆண்டுகள் சிகிச்சை பெற்று 2006ஆம் ஆண்டு உயிரிழந்தார் ஸ்ரீவித்யா. இறக்கும் முன் தன்னுடைய காதலன் கமல்ஹாசனை பார்க்க வேண்டும் என்பதே அவரின் கடைசி ஆசையாக இருந்தது.